நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று துர்க்கை அம்மன் பாடல். தேவி துர்கா ஜெய தேவி துர்கா, தேவி துர்கா ஜெய தேவி துர்கா. ஒன்னாம் படித்தலமாம் தேவி துர்கா, ஓலைப்பு மண்டபமாம் தேவி துர்கா. ஓலைப்பு மண்டபத்தில் தேவி துர்கா, ஓங்காரமாய் கொலுவிருந்தாள் தேவி துர்கா. தேவி துர்கா ஜெய தேவி துர்கா, தேவி துர்கா ஜெய தேவி துர்கா. ரெண்டாம் படித்தலமாம் தேவி துர்கா, ரத்தின சிம்மாசனமாம் தேவி துர்கா. ரத்தின சிம்மாசனத்தில் தேவி துர்கா, இருந்தரசல் புரிதல் வேண்டும் தேவி துர்கா. தேவி துர்கா ஜெய தேவி துர்கா, தேவி துர்கா ஜெய தேவி துர்கா. மூன்றாம் படித்தலமாம் தேவி துர்கா, முக்கோண சக்கரமாம் தேவி துர்கா. முக்கோண சக்கரத்தில் தேவி துர்கா, முந்தினியும் கொலுவிருந்தாள் தேவி துர்கா. தேவி துர்கா ஜெய தேவி துர்கா. நான்காம் படித்தலமாம் தேவி துர்கா, நவரத்ன மண்டபமாம் தேவி துர்கா. நவரத்ன மண்டபத்தில் தேவி துர்கா, நாயகியே கொலுவிருந்தாள் தேவி துர்கா. தேவி துர்கா ஜெய தேவி துர்கா, தேவி துர்கா ஜெய தேவி துர்கா. ஐந்தாம் படித்தலமாம் தேவி துர்கா, ஐங்கோண சக்கரமாம் தேவி துர்கா. ஐங்கோண சக்கரத்தில் தேவி துர்கா, அஞ்சலென்று அமர்ந்தவளே தேவி துர்கா. தேவி துர்கா ஜெய தேவி துர்கா, தேவி துர்கா ஜெய தேவி துர்கா. ஆறாம் படித்தலமாம் தேவி துர்கா, அரளிப்பு மண்டபமாம் தேவி துர்கா. அரளிப்பு மண்டபத்தில் தேவி துர்கா, அண்ணலர்ந்த மலரும் நீயே தேவி துர்கா. தேவி துர்கா ஜெய தேவி துர்கா, தேவி துர்கா ஜெய தேவி துர்கா. ஏழாம் படித்தலமாம் தேவி துர்கா, எலும்பிச்சை மண்டபமாம் தேவி துர்கா. எலும்பிச்சை மண்டபத்தில் தேவி துர்கா, கனி விளக்கு எரியுதடி தேவி துர்கா. தேவி துர்கா ஜெய தேவி துர்கா, தேவி துர்கா ஜெய தேவி துர்கா. எட்டாம் படித்தலமாம் தேவி துர்கா, எட்டடுக்கு மாளிகையாம் தேவி துர்கா. எட்டடுக்கு மாளிகையில் தேவி துர்கா, கட்டழகி கொலுவிருந்தாள் தேவி துர்கா. தேவி துர்கா ஜெய தேவி துர்கா. ஒன்பதாம் படித்தலமாம் தேவி துர்கா, ஒட்டியான மண்டபமாம் தேவி துர்கா. ஒட்டியான மண்டபத்தில் தேவி துர்கா, ஓங்காரமாய் கொலுவிருந்தாள் தேவி துர்கா. தேவி துர்கா ஜெய தேவி துர்கா, தேவி துர்கா ஜெய தேவி துர்கா.
பத்தாம் படித்தளமாம் தேவி துர்கா, பளிங்கு மாமண்டபமாம் தேவி துர்கா, பளிங்கு மாமண்டபத்தில் தேவி துர்கா, பாங்காக கொலுவிருந்தாள் தேவி துர்கா. தேவி துர்கா ஜெய தேவி துர்கா, தேவி துர்கா ஜெய தேவி துர்கா. உன் பேரை சொன்னாலே தேவி துர்கா, உள்ளம் சிலிர்க்குதடி தேவி துர்கா. தேவி துர்கா ஜெய தேவி துர்கா, தேவி துர்கா ஜெய தேவி துர்கா, தேவி துர்கா ஜெய தேவி துர்கா, தேவி துர்கா ஜெய தேவி துர்கா. நன்றி.